ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ரொம்பவும் சுவையான தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். டிஃபனுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தக்காளி சட்னிக்கு 5 தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஜாரில் போட்டிருக்கேன். அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. ஜாரை வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப எதுவும் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறதில்ல. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மிளகா பொடி, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
கல்லுப்பா.
மசாலா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இதோட ப்ராசஸ் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நல்லா திக்காகணும், அவ்வளோதான். இதோட டெக்ஸ்சர் வந்து நம்மளுக்கு நல்லா திக்காக கிரேவியாக நம்மளுக்கு வந்து கிடைக்கணும் ஊறுகாய் பதத்தில். அதுதான் நம்மளுக்கு டிஃபனில் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சம் லிக்விடாக எடுத்திங்கன்னா சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்லாம். கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் ட்ரை ஆகும்போது கொத்தமல்லி ஆட் பண்ணால் ரொம்பவே சுவையாக இருக்கும். கொத்தமல்லி ஸ்மெல்லு நம்மளுக்கு அருமையாக கிடைக்கும். நல்லா ட்ரை ஆகட்டும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்.
2000 years later.
பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ டிஃபனுக்கு ரெடி ஆகிடுச்சு. வாங்க நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஊற்றுறது நெய் தோசை. வாங்க நம்ம நெய் தோசை ஊற்றிக்கலாம். நெய் தோசைக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும் இந்த சட்னி. நல்லா மொறு மொறுன்னு தோசையை ஊற்றி கொஞ்சமாக சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சட்னியை அரைச்சி ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை வெளியே. பாருங்கள், ரொம்பவே சுவையான தக்காளி சட்னி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு தோசை எடுத்து கொஞ்சமாக சட்னி தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும்.